நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ஜெயராஜ் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உங்களுக்கு தெரியும், தாவரங்கள் கரியமில வாயு கார்பன் டை ஆக்சைடை உள்ளிழுத்து கொண்டு ஆக்சிஜன் பிராணவாயுவை வெளியிடுகின்றன. அந்த பிராணவாயுவைத்தான் நாம சுவாசிக்கிறோம். மரங்கள் தாவரங்கள் நமக்காக இந்த நல்ல வேலையை செய்தாலும் மனிதனின் ஆதிக்கம், சுயநலம், நிறைய கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும் வேலைகள் அபரிமிதமாக நடைபெறுது. பாருங்க, உலக அளவில் 2021 வருடம் கார்பன் டை ஆக்சைடு வெளியீடு 6% அதிகரித்திருக்கான். அதாவது இதுவரைக்கும் எந்த ஆண்டிலும் இல்லாத வகையில் 3630 கோடி டன் கார்பன் டை ஆக்சைடு வெளியிடப்பட்டிருக்குன்னு ஒரு பத்திரிகை தகவல். கார்பன் வெளியீட்டில் சீனா முதலிடம். இதுக்கப்புறம் மற்ற மற்ற நாடுகள்னு சர்வதேச எரிசக்தி நிறுவனத்தின் ஆய்வில் தெரிய வந்திருக்கு. 2020 கொரோனா பாதிப்பு, ஊரடங்கு, இயல்பு வாழ்க்கையில் மாற்றம் காரணமா உலகில் எரிசக்திக்கான தேவை மிக குறைவாகவே இருந்திருக்கு. ஆனா சென்ற வருடம் 2021 இதில் பெரிய அளவுல மாற்றம். 2020 கார்பன் வெளியீடு 5.2% குறைந்தது. போன வருடம் அதிகமாயிடுச்சு. ஜெயராஜ் ஐயா, கார்பன் வெளியீடு, கார்பன் அதிகரிப்பு என்பது பருவநிலை பாதிப்புக்கு காரணம். அதனால இதை கட்டுக்குள் தான் வைக்கணும். எதை வித்து எதை வாங்க முடியும்? காசு பணம் சொத்துக்காக தொழிலகங்கள் அதிகரிப்பு, கார்பன் வெளியீடு உயர்வுன்னு தவறுகளை மிகச்சரியா செய்வது எந்த விதத்தில் நியாயம்? அப்புறம் சாதாரண மக்கள்லாம் எப்படி வாழ்வது, எங்க வாழ்வது? வசதி வாய்ப்புள்ளவர்கள் அங்கங்க சொந்த இடத்துலையும் சரி, பொது இடங்கள்லையும் சரி நிறைய மரக்கன்றுகள் நட்டு மரமாக்கணும். அதன் மூலம் நாம பிராணவாயு உற்பத்திக்கு வழிகோலுகிறோம். இது ஒரு பொது பணி. நாம் வாழும் வாழ்க்கை எப்போ முழுமை அடைகிறதுனா அது நமக்காக மட்டும் வாழாமல் பிறருக்காகவும் வாழ்ந்திடும் போதுதான் முழுமையடையுது. பறவைகளும் விலங்குகளும் கூட தான் வாழும் காலம் வரை வாழ்ந்த பின்னரும் இந்த பூமிக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மை செய்துட்டே மறைந்து போகின்றன. ஐந்தறிவுள்ள ஜீவன்களே இப்படி என்றால் நாமெல்லாம் நிறைய செய்யணும் இல்லையா? நம்முடைய வாழ்க்கை அர்த்தமுள்ளதா மாறணும்னா அடுத்தவருக்காகவும் நாம உழைக்கிறது அவசியமாகிறது. ஊருக்கு உழைத்திடல் யோகம். உங்களுக்காகவே சேர்த்தவையெல்லாம் உங்களோடு மறைந்துவிடும். ஊருக்காக சேர்த்தவை உலகம் உள்ளளவும் இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. நமது வாழ்க்கையை வளமானதாக மாற்றிக்கொள்ளவும் பிறருக்காக வாழவும் நாம் தினமும் 3 வேலைகளை கட்டாயம் செய்யணும். ஒருவருக்கு பாராட்டு, ஒருவருக்கு மன்னிப்பு, ஒருவருக்கு உதவி. ஜெயராஜ் ஐயா, ஒவ்வொரு நாளுமே நமக்கு வாய்த்த வரம்தான். தினமும் இரவு படுத்து காலை எழுந்திருக்கிறோம். இறைவன் ஒரு புதிய நாளை நமக்கு கொடுத்திருக்கிறான். அந்த நாள்ல நாம செய்யும் நல் வினைகள், நம்மையும் பிறரையும் காப்பதாக அமையணும். இந்த பூமியில நாம எல்லாரும் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக படைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த நோக்கத்துக்காக வாழ வேண்டும். அதுல ஒண்ணு, நமது சூழல் நல்லபடியா இருக்க, எல்லாருக்கும் தூய்மையான பிராணவாயு கிடைக்க நம்மாலான நற்பணிகளை செய்வது. திடுதுப்புன்னு இந்த உலகத்தை மாற்றிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா தான் மாத்தணும். அந்த மாற்றம் ஏற்படணும்னா முதல்ல நாம மாறணும். நமது மனநிலையும் பார்வையிலும் மாற்றம் வேண்டும். சக மனித நேசிப்பே இறை வழிபாடு என்றார் தேசப்பிதா. இப்படி நமது முன்னோர் மூத்தோர் சொற்களை நினைவில் வைத்து செயல்படுவோம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.